எத்தனை பல்லுண்ணா?
என்னங்க?
எத்தனை பல்லுண்ணா?
6 பல்லுங்க.
6 பல்லு. பால் எவ்வளோண்ணா இருக்கு?
பால் 6 குடி.
அவ்வாறு இருக்குது. என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
42,000 சொல்லுங்க.
42,000. எவ்வளோண்ணா கொடுக்கலாங்க?
ஏதோ அனுசரிச்சு இருக்கலாங்க. 1000.
எத்தனை பல்லுண்ணா இது?
6 பல்லுங்க.
6 பல்லு. பால் எவ்வளோண்ணா இருக்குது?
பால் 4 3 இருக்குங்க.
4 3. என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
நான் 33 ரூபா சொல்கிறேங்க.
எவ்வளோங்கண்ணா?
43 ரூபா சொல்கிறேங்கோ.
43 ரூபா. எவ்வளோ கொடுக்கலாங்க? 40 ரூபாய்னா கொடுக்கலாங்களா?
அப்புறம் என்ன கொடுக்குறாங்க?
ரெண்டு வத்தக்கரவை மாடு. இந்த மாடு எத்தனை பல்லுண்ணா?
6 பல்லு.
6 பல்லு. அந்த மாடுண்ணா?
முளைப்பல்லு.
முளைப்பல்லு. இது எவ்வளோண்ணா இருக்குது பால்? பால் எவ்வளோண்ணா இருக்குது?
பால் 2 2.5 வரும்.
அதுங்கண்ணா
அது 6 7 வரும்.
என்ன விலைண்ணா சொல்கிறீங்க இது?
இது 37 ரூபா சொன்னால் அது 45 ரூபா சொன்னேன்.
45 ரூபா. உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணால் மாடு வாங்கி கொடுக்கலாமாங்கண்ணா?
கான்ட்ராக்ட் இல்லைங்க.
காண்டாக்ட் இல்லைங்க. சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்கு?
பளிச்சு கடை முளைப்புங்க.
கடை முளைப்பு. பால் எவ்வளோண்ணா இருக்கும்?
பால் 3 குடி.
3. என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
26 ரூபா சொல்கிறேங்க.
26 ரூபா. அனுசரித்து கொடுக்கலாங்களா?
ஆ, கொடுத்துடலாம்.
நீங்கள் மாட்டு வியாபாரியாண்ணா?
வியாபாரி தான்.
உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணால் மாடு வாங்கி தருவீங்களா?
ஆ, மாடு.
நம்பர் சொல்லாங்களா?
ஆ, சரி.
ம், சொல்லுங்கள்.
99 42 42 0 296.
99 42 42 0 296. உங்கள் பேருண்ணா?
வெளிச்சாமி.
வேலுச்சாமி. சரி.
ஏய், எங்க பிடிச்சி பாரு மாடு.
என்ன ரேட்ண்ணா வருது?
55 ரூபா சார்.
55 ரூபாய்ங்க. பல்லுண்ணா? முளைப்பல்லு.
இந்த வாரம் எத்தனை கண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
10 கொண்டு வந்தாங்க.
10 கன்று. ஏதாவது பல்லு போட்டது இருக்கானா இல்லை பல்லு போடாதானா?
எல்லாம் எதுவுமே பல் போடலைங்க.
என்ன ரேட்லேருந்து என்ன ரேட் வரைக்கும்ண்ணா இருக்குங்க?
நான் 15 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரலும் இருக்குங்க.
5லேருந்து 40 ரூபா வரைக்கும் இருக்குது. நீங்கள் மாட்டு வியாபாரியாண்ணா?
வளர்ப்பு கன்று வியாபாரம்.
உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமாண்ணா? மாடு வாங்குறேன்னா கால் பண்ணலாங்களா?
கொடுக்கலாங்க.
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
9790 698 798.
9790 698 798. என்ன விலைண்ணா வருது ரெண்டு கன்று? ஏண்ணா என்ன விலைண்ணா வருது? 60 ரூபாய்ங்களா? இது குட்டமாடாண்ணா?
ஆமாம், கிடையாது.
இது கிடாரி கண்ணாண்ணா இல்லை தவளை கிடாரி?
இது செவலை கிடையாது, கிடையாது.
என்ன விலைண்ணா வருது?
இது 28 ரூபா சொல்லுச்சு.
அந்த ஹெச்எஃப் கண்ணுண்ணா?
28 ரூபா சொல்லுச்சு.
நீங்கள் மாட்டு வியாபாரியாண்ணா?
ஆமாங்க.
உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் மாடு வாங்கிக்கலாமாங்கண்ணா?
எப்படிங்க?
உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் மாடு வாங்கிக்கலாங்களா?
ஆ, வாங்கிக்கலாம் வாங்க.
உங்கள் நம்பர் கொடுக்கலாமாண்ணா?
ஆ, கொடுக்கலாம்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 94 27 95 28.
98 94 27 95 28. உங்கள் பேருண்ணா?
ராமன்.
ராமன். சரிங்க. நீங்கள் வார வாரம் சந்தைக்கு மாடு கொண்டு வந்துடுறீங்களா?
வார வாரம் வருவாங்க.
அண்ணா, என்ன விலைண்ணா சொல்லுச்சு மாடு?
என்ன என்ன வேண்டாம்.
மாடு என்ன விலைண்ணா சொல்லுது? மாடுங்க. ஆ, யூடியூப் போடுறேங்க.
ஏன்? ம்.
60 ரூபா இந்த மாடு. இந்த ரெண்டு கன்று பாருங்கள், பல்லு போடல, 42 ரூபா.
என்ன விலைண்ணா சொல்லுது?
60 ரூபா சொல்லுதுங்க.
60 ரூபா கண்ணோடையங்களா?
கண்ணோட.
எத்தனை விலைண்ணா? 60 ரூபா சொல்கிறாங்க கண்ணோட. கண்ணு விலை 25 ரூபா சொல்கிறாங்க. மாடு கண்ணு ரெண்டும் சேர்ந்து 70 ரூபா சொல்கிறாங்க.
இந்த வாரம் உங்களுக்கு வத்தக்கரவை மாடும் அதிக அளவு வந்திருந்தது, வளர்ப்பு கன்றுகளும் வந்திருந்தது, நாட்டு மாடும் ஓரளவுக்கு வந்திருந்தது. அதுபோக உங்களுக்கு கிராஸ் மாடு எல்லாமே வந்திருந்தது. இதெல்லாம் பாருங்கள், ஹெச்எஃப்ல ஜெர்சியில் வத்தக்கரவை மாடு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு 2 மாதம் 3 மாதத்தில் சன ஊசி போடுற மாதிரி கண்ணுங்க. இதெல்லாம் காலையில் நேரத்துலேயே வாங்கி கட்டிட்டாங்க. இதெல்லாம் பாருங்கள், அருமையாக இருக்குது. இதெல்லாம் நல்ல தரத்துலேயே இருக்குது. நீங்கள் ஒத்தக்கரவை மாடு, வளர்ப்பு கன்றுக்குட்டி, ஹெச்எஃப்ல ஜெர்சியில் நாட்டு மாடு எல்லாம் வாங்கணுன்னா நீங்கள் குண்டடம் சந்தையே வரலாம். குண்டடம் சந்தை வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் 10 மணியிலிருந்து மதியம் 1 மணி வரைக்கும் நடைபெறுது. நீங்கள் காலையில் நேரத்துலேயே வந்துட்டிங்கன்னா வண்டி வெளியே நிற்கும். அப்போவே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடை பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். 10 மணிக்கு தான் கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ள மாடுக வரும். இதெல்லாம் பாருங்கள், ஆல்ரெடி வாங்கி கட்டிட்டாங்க. இதெல்லாம் நல்ல தரத்துலேயே இருந்தது ஹெச்எஃப் கன்றுகள்லாம். அதே மாதிரி உங்களுக்கு வத்தக்கறவை மாடும் நல்ல தரத்தில் இருக்கிறதெல்லாம் ஆல்ரெடி வந்தவனே வாங்கி இங்கே கட்டியிருக்காங்க பாருங்கள். இதில் ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாமே வத்தக்கறவை மாடுக தான். எல்லாமே நல்ல குவாலிட்டியான மாடுகளாக தான் இருந்தது. நீங்கள் நேரத்துலேயே வந்தீங்கன்னா நல்ல மாடாக பார்த்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க. ஹெச்எஃப் கிராஸு நல்லா கண்ணுங்க.
இதெல்லாம் பாருங்கள், வத்தக்கறவை தான். மாடு நல்லா இருந்தது. 35 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. வளர்ப்பு கன்றுகளும் வாங்கிக்கலாம், உங்களுக்கு வத்தக்கறவை மாடுகளும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், வத்தக்கறவை மாடுகள் தான். இதெல்லாம் ஆல்ரெடி வாங்கி கட்டிட்டாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஹெச்எஃப் நல்லா பெருங்கூட்டு மாடுங்க. இதெல்லாம் கிராஸ் மாடு. இது பாருங்கள், இது ஹெச்எஃப் கிராஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா 30 ரூபா அந்த ரேஞ்சு தான், அதிக ரேட்லாம் இல்லை. குண்டடம் மாட்டு சந்தை.